அவர்கள் சத்திய சகாபாக்கள் தாபியங்கள் நெல்லடியார்கள் இங்கே குடும்ப இருக்கிற நம்ம எல்லோருக்கும் மேலும் அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானம் நிறைவாக இருந்து நிலவிட்டு வாங்குவேன் தான் இஸ்லாமிய மார்க்கத்திலே வணக்க வடிபாடுகள் இருக்கிறது ஒரு நேரம் இருக்கும் சில காலம் இருக்கிறது சில இடங்கள் இருக்கட்டும் அச்சிருக்கிறதே எல்லா காலங்களிலையும் செய்து செய்து விட முடியாது இல்லையா அதற்கென்று ஒரு காலம் வட்டம் தொழுகை எல்லா நேரங்களிலையும் தொழுது முடியாது அதற்காக சில நேரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன நோன்பு எல்லா நாட்களிலேயும் வைத்து விட முடியாது அதற்காக மார்க்கம் நமக்கு சில நாட்களை இந்த நாட்களிலே குறிப்பிட்ட நேரங்களை வலுத்து கொடுத்திருக்கும் வணக்க வழிபாடுகளுக்கு இடத்தை குறித்திருக்கிறது ஆனால் இறைவனை அங்கி வாழ்வதற்கு மார்க்கம் நேரத்தை நமக்கு குறிப்பிடவில்லை காலத்தை நமக்கு குறிப்பிடவில்லை இடங்களை நமக்கு வரையற்றும் பள்ளிக்குள் மட்டும் நீங்கள் உள்ளவர்களாக இருந்தால் போதும் பள்ளிக்கு வழியில் மனிதர்களாக வாடுங்கள் ஒரு மனிதர் உறங்குகிற நேரத்தை தவிர்த்து எல்லா நேரங்களிலேயும் நல்லா அஜீவனாக வாழ வேண்டும் என்று இஸ்லாம் பறிந்து இருக்கிறது இல்லையா அதனாலதான் குரான் இரையச்சம் பத்தி அதனுடைய முக்கியத்துவத்தை பத்தி தொண்ணூறுக்கு மேற்பட்ட இடங்களில் அல்லாறு பேசுகிறார் தக்குவா தக்குவா என்று தக்குவா உடையவர்களுக்கான பலன் அதனுடைய பெறுகிறார்கள் என்பதை பற்றி தொண்ணூறு இடங்களில் அல்லாறு பேசுகிறார் அப்போ இந்த உலக வாழ்க்கை நமக்கு மிக எளிமையாக புரிய வைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அது இரையச்சம் உடையதாக இருந்தது என்று சொன்னால் அவர்கள் இந்த உலகத்திலேயும் வெற்றி பெற்றவர்கள் மறு உலகத்திலேயும் வெற்றி பெற்றவர்கள் அது வாழ்க்கையே அல்ல அது சுவாசம் ஒரு கேள்வி சிந்தனைக்காக வேண்டிய கேட்டு மனிதர் பறக்கிறார் வளர்கிறார் திருமணம் முடிக்கிறார் பிள்ளை பெற்றெடுக்கிறார் தேவையான பொருளாதாரத்தை அவர் சம்பாதிக்கிறார் அவருடைய பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து வைக்கிறார் சந்ததிகள் பெருங்குகிறது ஊரில் புகழ்பெற்றவராக வாழ்கிறார் இறந்து விடுகிறார் அவர் சுவாசித்திருக்கிறார் அறுபது ஆண்டு கால சுவாசித்தார் எழுபது ஆண்டுகால் சுவாசித்தார் வாழ்க்கை என்றால் என்ன தன்னை படைந்த இறைவனை அவர் அறிந்திருக்க வேண்டும் தன்னை படைத்த இறைவனுக்கு உள்ளவராக வாழ்ந்திருக்க வேண்டும் இந்த வாழ்க்கையை எனக்கு யார் வழங்கியது என்பதை புரிந்து அதற்கான கடமையை நிறைவேற்றி இருக்க வேண்டும் அபிமானிகள் அதற்கு தானே வந்தார்கள் வேதங்கள் அதற்குத்தானே வழங்கப்பட்டது நமக்கான அன்றாட வணக்கங்கள் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி அதுதானே சங்கக்குரிய பெரியவர்களே அப்படி என்றார் இந்த உலகத்தில் இறையேற்றம் எப்பொழுது நம்மிடத்தில் அதிகரிக்கிறதோ இரையச்சம் வெளிப்படுகிறதோ அப்பொழுதுதான் நாம் வாடுகிறோம் என்று சொல்லணும் அதனால தான் ஈமான் அடிக்கடி கௌலி செல்லதாக சொல்கிறார்த்தை உங்கள் ஈமானை தாயிலாக இல்லதா என்பதை கொண்டு துருப்பித்துக் கொள்ளுங்கள் ஏன்னா உலகத்தினுடைய ஓட்டத்தில நாமும் மற்றவர்களை போல யோசிக்க சிந்திக்க பேச செயல்பட தொடங்கி விடுபடும் தொழிலதிபர்களோடு பேசி படகு ஒரு சராசரி மனிதனுக்கு என்ன தோணும் இந்த மாதிரி தொழிலதிபர நல்லா இருக்கும் ஆசை வரதான் செய்யும் இல்லையா ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிற மனிதர்களை பார்க்கிற போது ஒரு சராசரி நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவர்களுக்கு எப்படியாவது இந்த ஆடம்பர வாழ்க்கை ஒரு நாளான வாழ்க்க அக்க முந்தாய் ஒரு இப்படி நான் வாழ்க்கிறது செய்கிறது அதிலிருந்து தன்னை மீட்டுக் கொள்வதற்கான வழி என்ன இறைவன் எனக்கு வழங்கி இருக்கிற வாழ்க்கை நாளை அவர் எடுத்து போகிற போது அவர் கேட்கிற கேள்விக்கான பதில் நான் தயார் செய்திருக்க வேண்டும் இதுதான் என்ன செங்கைக்குரிய பெறப்பட்ட என் சரி

உங்களுக்கு அது கட்டாயம் என்று அல்லாஹ் சொல்லுடா நமக்கு அது கட்டாயம் அல்ல நபிமார்களுடைய ஈமான் அவர்களுடைய அல்லாஹை அறிவு வைத்து இருக்கக்கூடிய அந்தஸ்து பேரு நம்முடைய அந்தஸ்து பேர் பெருமானாருடைய காலத்துல சில சனாபா களிக்க கூடிய ராசை வந்துச்சாங்க டிசம்பர் செல்லவங்க தொடர்ந்து நோப்பெல்லாம் வைக்கிறாங்க எப்படி அந்த மாதிரி நோய் வைக்கக்கூடாது பெருமானார் வந்து கேட்டாள் என்னை போல இருக்கிறார் தொடர்ந்து நோக்கி வைக்கிறேன் நோண்டு வைக்கிறேன் என்னுடைய ரப்பி எனக்கு ரிசிபி தஞ்சரா எனக்கு உணவு அடங்குகிறான் நான் உறக்கத்தில் இருக்கிற போது என்னுடைய நீ போட்டுகிறான் உங்களை விட அல்லாருமே நான் அதிகம் அறிந்தவன் அவரை அதிகம் அஞ்சக்கூடியவன் வந்தார்கள் பெருமானார் செல்லவாலிசன் ரெண்டு செய்தி ஒண்ணு கண்டா பெருமானார் நம்மை போன்றவர்கள் அல்ல பெருமானார் நம்மை போன்றவர்கள் அல்ல மனிதர்கள் தான்

நமக்கு அல்லாஹால் விதிக்கப்பட்ட நடைமைகளை செய்வதுதான் தக்குவா தக்குவாடைய முதல் அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருவது இல்லாமல் வாழ்வது என்று சொல்வார் இருக்கா இல்லையா குஃப் இல்லாமல் வாழ்வது நம்முடைய சொற்கள் நம்முடைய செயல்பாடுகள் அல்லாஹுக்கு நிகராக அல்லாஹுக்கு இணையாக யாரையும் எந்த பொருளையும் வைக்காமல் வாழ்வதுதான் முதல் கெட்ட தக்குவா

முடிஞ்ச தரமான தொழிலை தொழுத மூத்து வரைக்கும் எந்த வார்த்தைகளை பேசல எந்த செயல்பாடுகளையும் செய்யவில்லை அவர் நுழைகளா என்றார்கள் பெருமானார் சொல்லுவார் இது ஒரு இலையமான வாழ்க்கை தான் இது இல்லையா பெருமானார் செல்லலாறு ஒலியில் சில காலாபாட்டில் கேட்டார் சொல்றாங்களே சில மேல உண்மை மாதிரி தெரியல

ಎಲ್ಲೂ <laughs> ಅಲ್ಲು <laughs> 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 இப்படி சம்பாதிக்க கூடிய பணம் உங்களுக்கு வேண்டாம் நீங்கள் தவறான வார்த்தைகளை சொல்லி இல்லாததை சொல்லி உங்களது வியாபாரத்தை செய்திருந்தால் அதிலிருந்து தர்மம் செய்து உங்கள் வியாபாரத்தை தூய்மைப்படுத்துங்கள் என்றார்கள் பெருமான தருந்தார் ஏன் தெரியுமா வியாபாரம் என்பது இஸ்லாத்திற்குள் உள்ளதுதான் வியாபாரியும் இறைச்சத்தோடு நடக்கக்கூடியவன் தான் அவன் செய்கிற வியாபாரமும் வணக்கம் தான்

ஏற்பாடு சங்களை மாற்று கற்றுத்தருகிறது எரியச்சத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னார் முதல் கட்டம் எந்த இடத்தில் இருந்தால் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நேரத்தில் இருந்தாலும் நல்லா அங்குங்கள் இதற்கில்லா எங்க இருந்தாலும் சரி அங்கி வாழ வேண்டும் முதல் கட்டம் அடுத்த கட்டம் முன்னேற்றம் அடுத்த கட்டம் பாவங்கள் இல்லாமல் வாழ வேண்டும் இறைச்சத்தினுடைய இரண்டால் படித்திறேன் பாவங்கள் இல்லாம முதல் கட்டம் குமரி சிறுக்கு இல்லாம வாழணும் இரண்டாவது கட்டம் மார்க்கம் எதை தடுத்து இருக்கிறதோ பாவம் என்று சொல்லி இருக்கிறதோ அந்த பாவங்கள் இல்லாமல் வாழ தங்கிக்குரியவர்களே ஒரு சிந்தனை பிறகு ஒன்று இருக்கிறது பணக்க வழிபாடு மீது காட்டுகிற ஆர்வத்தை வாலிபர்கள் பாவங்களை விடுவதில் காட்டுவதில்லை ஏன் தெரியுமா அவங்க நினைச்சுக்கிறாங்க தொடுவது வணக்கம் நோட்டு வைப்பது வணக்கம் விக்கிரி செய்வது வணக்கம் தங்கிக்குரியவர்களே

பாவம் இல்லாமல் இருக்கிறவர்கள் சொல்கிறார்கள் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் சிறந்தவன் தான் பாத்திரத்துல ஓட்டை இருக்கு அண்டா ஓட்டை தண்ணி கிளம்பே இருக்கு இன்னொரு பாத்திரம் ஒரு பாத்திரம் நல்லா இருக்கா தண்ணி பிடிச்சிருக்கும் ரெண்டுல இது என்ன நம்ம விரும்புவோம் இது கொஞ்ச நேரத்துல மத்தண்டாவும் காலியா இருக்கு இல்லையா இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் பாதுகாப்பாக இருக்கும் சங்கை குடிவர்களே அமல்கள் குறைவாக இருந்தால் கூட பரவாயில்ல ஆனால் பாவம் இல்லாத வாழ்க்கை வேண்டும் ஏனென்றால் அல்லாஹ் தனக்கென ஒரு விதி வைத்திருக்கிறார் பாவிகளை சுவரத்தில் சேர்த்துவதில்லை பாவிகள் பாவக்கரையோடு சுவரத்திற்குள் நுழைய முடியாது பாவத்தை அல்லாஹ் காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை எப்படி இறைவனை நிராகரிப்பதை கற்பிப்பதை வந்தவனை அல்லாஹ் பார்ப்பதில்லை அப்ப இரண்டாம் கட்ட இறையேற்றம் என்றால் என்ன சங்கக்குரியவர்களை பாவம் இல்லாம வாழவும் முடிவிடும் எந்த இடத்துலயும் சரி நான் அல்லீவனாக வாழ வேண்டும் பாக்கியாத்தினுடைய சாபகர் அப்துல் வகாப்

அப்படின்னு கேஸ் போட்டேன் யார் மேல ஆலாஜத்து மேல கேஸ் போட்டேன் ஆலாஜத்தினுடைய வக்கீல் சொன்னாரா அதுல கணக்கு வழக்கெல்லாம் நோட்ல எழுதி வச்சு அது காணாம பத்தி சொல்லுங்க நீதிபதியிட்ட போய் சொல்லுங்க அதை சொன்னாங்களா அதெல்லாம் சொல்ல முடியாது கணக்கு வழக்கு சாதாரண பேப்பர்ல எழுதி வச்சிருக்கேன் அதை நான் எழுதி வச்சிருக்கேன்னு சொல்லப்பாரு கணக்கு நோட்டு போட்டு ப்ரொஃபஷனலா பண்ணலை அது தான் நடந்தது என்பதை அப்படியே வந்து நீதிபதி நீதிபதி அவருடைய பேச்சை பார்த்து சொன்னாரு பொதுவாக நீதிபதி குடும்பத்துக்கு ஒரு சாபம் துவங்குகிற போது எல்லாமே வராது சாதாரண பேப்பர்ல சாதாரண குறிப்புகளாக தான் இருக்கும் அது வளர வளரத்தான் அது ஒரு முறையாக நெறிவடுத்தப்பட்டதாக வரும் எனவே அவர் குற்றமற்றவர் குற்றமற்றவர் என்று நீதிபதி சொல்றார் இதை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னார் என்னத்திற்குரியவர்கள் என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வில் நான் இறையச்சற்றோடு இருப்பேன் முடிவெடுத்துதான் என்னை காப்பாற்றுகிற பொறுப்பு அல்லாஹ் எடுத்துக் கொடுக்கிறார் அவை யார் அல்லார்கள் அங்கி வாழ்கிறார்களோ அவர்கள் அந்த இடத்துல மார்க்கத்தை பண்ணலையோ சனியத்தை விட்டு கொடுக்கலையோ அவர்களை காப்பாற்றுகிற பொறுப்பு அல்லாஹ் எடுத்துக் கொடுக்கலாம் இருப்பேன் முடிவு பண்ணிருக்கேன் நம்முடைய வாழ்க்கைக்கான பிறப்பு அதெல்லாம் எடுத்துக் கொடுக்கணும் அப்ப பாவம் இல்லாமல் வாழ வேண்டும் என்கிற செய்தி இருக்கிறது இன்றைக்கு உலக அரங்கு நான் அழுத்தமாக சொன்னா எது பாவம் எது பாவம் இல்லை இன்னைக்கு ஒரு பதினேழு வயசு பையனை கூட்டு தெரியாது தெரியாது ஏன்னா இன்றைக்கு இரண்டரை கலந்து விட்டது அந்நிய பெண்களிடத்தில் பேசுவது பாவம் தெரியும் தரையில திரையில சட்டி பண்ணலாம் அது பண்ண நான் தப்புலாம் அந்நிய பெண்களை பார்ப்பது தப்பு ஆனால் சோஷியல் மீடியால பார்க்கலாம் பெண்களுக்கும் அதே ஜெண்டர் தான் தங்கைக்குரியவர்களே அப்படி என்றால் எது பாவம் என்கிற யதார்த்தத்தை தர வேண்டிய ஒரு இக்கட்டான காலத்தில் இருக்கிறோம் நம்முடைய பிள்ளைகளை இறைச்சம் உள்ளவர்களாக வாழ வைக்க வேண்டும் மிக குறிப்பாக பெரும்பாவங்கள் முஸ்லிம்கள் செய்ய மாட்டார்கள் சிறுபாவங்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும் பெருமானார் சொன்னாங்க ஐயாக்கும் அம்மா அக்கேராத்தி துரு திருபாவங்களை நீங்கள் அலட்சியமாக கருதுவதை விட்டு எச்சரிக்கை செய்யுங்கள் பெரிய விஷயமா அதெல்லாம் தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல முடியாது சின்ன தப்பு கீழா ஒரு காசை பையன் எடுத்துட்டு வந்துட்டான் என்ன செய்யணும் தப்பு அது தப்பு பார்க்கணும் ஒருத்தருக்கு வச்சிருக்கிற பொழுது தெரியாம சாப்பிட்டான் இது பரவாயில்லாங்க ஒரு பிஸ்கட் தாங்கன்னு சொல்லக்கூடாது என்ன செய்யணும் பெரிய தப்பு பண்ணிட்டப்பா அப்படி செஞ்சிருக்க கூட எப்படி அட்டு அனுமதி இல்லாமல் சொல்லணும் இன்றைக்கு அந்த விட்டுட்டோம்னா நாளைக்கு அது பெரிய பொருளாக மாறுவதற்கான வாய்ப்பு குற்றங்களை அது சிறியதாக இருக்கிற போதே அது கலையப்பட வேண்டும் பெரிய காம்ப்ரமைஸ் விஷயங்கள் நாளைக்கு பெரிய குற்றங்கள் பெரிய பிரச்சனைகளாக வருகிற போது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் வந்துவிடலாம் தங்கைக்குரியவர்களே சிறி போன்றவர்கள் சொல்கிறார்கள் பாவத்திற்கு தாக்கம் அது சின்னதோ பெருசும் பாவம் செய்கிற மனிதர்களுக்கு என்று ஒரு தாக்கம் இருக்காது அது நம்மை பாதிக்கும் நம்முடைய மனதை பாதிக்கும் நம்முடைய அமதிகளை பாதிக்கும் அவர் சொல்ல நமக்கு யாராவது கொடுப்பாங்க இல்லையா இப்போ வந்து போய் இந்த சொல்லி காட்டக்கூடிய மன மன சில பேர் சில பேர் கஞ்சன்களாக இருப்பார் அவர் சொல்லுங்க ஏதேனும் கஞ்சர்களுடைய உணவை நான் சாப்பிட்டு விட்டால் அதில் முகசூதிக்காக வேண்டி காரியம் மாற்றுகிற மனிதர்களுடைய உணவை நான் சாப்பிட்டு விட்டால் அறுபது நாட்கள் என்னுடைய உள்ளத்தில் ஏதோ ஒரு பாரம் இருந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார் என்னால் எந்த நல்லவள்களையும் சராசரியாக செய்ய முடியாது ஏதோ ஒரு பாரத்தை சுமந்து கொண்டே இருப்பதை போல் எனக்கு இருக்கும் என்று அவர் சொல்லுகிறார் சங்கைக்குரியவர்கள் எப்படி என்றால் குற்றங்களை தவிர கொள்வது இரையச்சத்தினுடைய இரண்டாவது அம்சம் படித்த முன்னாள்மா இல்லையா என்னுடைய வாழ்க்கையில் முடிவெடுக்கும் சிறுசு பெருசுங்கிற வித்தியாசம் தானே இனிமேல் குற்றமற்றவனாக நான் வாழ வேண்டும் என்கிற இன்னைக்கு பள்ளிக்குள்ளே எல்லோரும் பள்ளிக்கு வெளியே அல்லா என்று பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்கிற உணர்வோடு வாழ்வது நமக்கு மிக அவசியமாக இருக்கிறது தங்கிக்குரிய பெருமக்களே அடுத்த கட்டம் மூன்றாறு கட்டமாக நான் வளர்ச்சியனே என்னடா உங்கள் வாழ்க்கையில பாவங்கள் இல்லாம வாழும் சில நேரங்களில் நபிமார்கள் நல்லோர்கள் வலிமாறு கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் அவர்கள் பேருதலாக இருந்திருக்கிறார் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம்தான் அதை செய்கிறதோடு தப்பில்லை இருந்தாலும் நான் அதை கொள்கிறேன் என்று பேணுதலாக இருந்திருக்கிறார்கள் வர முடிந்த அரபியிலே சொல்லுவார் இது ஈமானுடைய அந்தஸ்திலே இரையேற்றம் உள்ளவர்களை ஒரு படி உயர்த்தும் அவர்கள் சொல்கிறார் எங்க நாங்கள் ஹராமான ஒரு காரியத்தை செஞ்சிருவோங்கிற பயத்தில் ஹலாலான காரியங்களை நாங்கள் விட்டுக்கொண்டே வருவோம் அப்படி விட்டது சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட ஹலாலை நாங்கள் தவிர்த்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க அது ஹலால்தான் நாங்கள் விட்டுருவோம் நினைத்துக்குரியவர்களை நீங்கள் முகலாய பேரரசு அவுரங்கசீபினுடைய வரலாறை படித்திருக்கிறோம் முகலாயர்களே உருப்படியான ஒரு அரசர் அவர் கொண்டு தான் மற்றவங்களாம் அரசர்கள் ஒரு முகலாயர்களில் ஒரு முஸ்லிமான அரசர் ஒரு இளையரசரும் கிட்டத்தட்ட இந்திய அரசர்களில் ஒரு நாற்பது லட்சம் கிலோமீட்டர் பரப்பரவு அரசாட்சி செய்தவர் அவர் மரணிக்கிற போது சுமார் பத்தொன்பது கோடி மக்களுக்கு அவர் அரசர் என்ன தெரியுமா உயிரிழந்தது ரெண்ட சொத்து எல்லாம் இருந்து அவர் உயிரிழந்தார்கள் நான் மரணித்த பிறகு என்னுடைய சொந்தமாக நான் உழைத்து சம்பாதித்த தொப்பி நெய்து சம்பாதித்த ரூபாய் நான்கு ரூபாய் ரெண்டு ஆண்ணா இருக்கேன் அதை என்னுடைய கஃபன் விலைக்கு பயன்படுத்திக்க ஒன்று அரசு கஜானா வந்தாலும் எடுக்க கூடாது ரெண்டாவது நான் கொரான் கையிலே எழுதி அதை விற்ற தொகை ஒரு முன்னூற்றி ஐந்து ரூபாய் எடுக்கிறது அதை நான் மறைத்த பிறகு என்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு சதை காட்டி தான் ஒரு கஜானா வந்து எடுத்திருக்கலாம் சரி அவருக்கே சொத்து இருக்கிறது அவருடைய வாழ்க்கை அரசாட்சி புரிந்தவராக இருந்தால் படோடமான வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கிறார் இல்லையா பெண்ணு இதுதான் மூன்றாவது படித்தல் நம்முடைய வாழ்க்கையில பேணுதலாக கண்ணியமானவர்களாக சுயபடுத்தம் உள்ளவர்களாக வாழ வேண்டும்ங்கிற ஆசை நமக்கு வேண்டும் அகமது அஹமதுல்ல ஒரு பெண் வந்து கேட்டார் நான் வந்து கையால துணி தைக்கக்கூடிய பெண் இந்த அரசர்களெல்லாம் சில நேரங்களில் தெருக்களில் உலா போகும் விளக்கு பிடிச்சிட்டே போவாங்க அந்த விளக்கினுடைய வெளிச்சம் என்னுடைய வீட்டில் படும் வரிசையாக வரி செய்வாங்க அந்த சிப்பாய்கள் போகும்போது போது விளக்கு வெளிச்சம் தொடர்ந்து என்னுடைய வீட்டில் படும் இரவு நேரங்களில் அப்போ எனக்கு பிரகாசம் கொஞ்சம் நிறைய கிடைக்கும் அந்த வெளிச்சத்தில் நான் நூல் போர்த்து துரி தைக்கலாமா தேங்கியா ரொம்ப நுட்பமாக இருக்கும் கவனிச்சா தான் புரி அந்த அம்மா வீட்டில் தைச்சிக்கிட்டு இருக்காங்க வெளிச்சானா வருது அவனுக்கு என்ன சந்தேகம்னா என்னுடைய விளக்கு வெளிச்சம் அது எனக்கு ஹலா இல்லையா என்னுடைய காசு ஆனா எடுத்து செல்லுகிற விளக்கு அது அரசாங்கத்துக்கு சொந்தமானது அது ஊற்றப்படுகிற எண்ணெய் அதை பைத்துமா பொது நிதி அந்த என் வீட்டிற்குள் யதார்த்தமாக வருகிறது நான் அதை பார்த்து தேய்த்துக்கொண்டு இருக்கிறேதே இந்த ஆடை விற்று பணம் சம்பாதித்து சாப்பிடுதான் எனக்கு அலாலாது கவிதை அதிர்ந்து போனார்கள் சொன்னாங்க உங்களை போன்ற பெண்களுக்கு அது அலாதல் வேண்டாம் நீங்கள் தேடுதலாக இருக்கிறீர்கள் அப்படியே இருந்தா இதையே நான் சொல்கிறேன் என்று சொன்னார் இன்றைக்கு இது வித்தியாசமாக தெரியலாம் சங்கைக்குரிய பெருமக்களே நம்முடைய வாழ்க்கை அல்வாக இது வந்து அர்த்தமுள்ளதாக மாற்றும் எனக்கு எது அலாதோ எனக்கு எது முறையும் எனக்கு எது ஆகும் அதை எடுத்துக் கொள்கிறேன் எனக்கு இல்லை வந்துச்சுன்னா எனக்கு வேண்டாம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி என்கிற அந்த ஈமானிய ரோஷம் இருக்கிறது ரவிவாரிகள் நல்லோர்களின் வாழ்க்கையை நாம் படித்துக் கொள்ள வேண்டிய முக்கியமானது இல்லையா ஏன்னா பெருமான செல்லலாரி சொன்னாங்க ஒரு காலம் வரும் எப்படியாவது பணம் சம்பாதிச்சா போதும் எப்படியாவது பொருள் சம்பாதித்தா போதும் இன்றைக்கு எப்படியாவது செட்டில் ஆனா போதும் படகான வார்த்தை செட்டில் ஆகிட்டா போதும் தங்கை குடிவர்கள் அப்படி கிடையாது

தா பாக்களப்பான்னு சொன்னாங்க சாத்திரத்தி எல்லாம் கவனமா இருக்குமே ஏதாவது வாயை கொடுத்து தேவையில்லாம பத்ரவா ஆகியாளோ என்றால் ஏன்னா அவர்கள் துவா செய்தா கபூலா தர உச்சம் கெட்ட மனிதராக மாறிவிட்டால் அவர் ஏதேனும் சொல்லி உங்கள் வாழ்க்கையை பாதித்து விடலாம் அவருடைய வாயிலை விழுதாது என்றார்கள் பெருமானார் சென்ற லாரி சொல்லுவாங்க சங்கத் புதிய அப்படி இருந்தால் என்னுடைய இந்த வாழ்க்கையில நான் இறைச்சமுள்ளவனாக வாழ வேண்டும் தான் அல்லாஹுமும் எனக்கமாக தொடர்பு அதிகரித்துக் கொண்டே இருக்க வேண்டும் படித்தர வளர்ந்த மாதிரி இல்லை மற்ற விஷயங்கள் அப்டேட் இருக்கு உலக விஷயங்களை நான் முன்னேறி கொண்டே இருக்கிறோம் மார்க்க விஷயங்களை முன்னேற வேண்டும் அல்லாஹிற்காக வேண்டி வாழுதல் என்கிற சிந்தனை நம்ம விருப்பம் அல்லாஹிற்காக வேண்டி பேச வேண்டும் அல்லாஹிற்காக வேண்டி நான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்னுடைய வியாபாரம் அது அல்லாஹால் வழங்கப்பட்டது நினைக்கணும் வெளியேற்றக்கூடியவர்களே அப்படி வாழக்கூடியவர்கள் அல்லாஹ் நேசிக்கலாம் என்றார்கள் பெருமானார் செல்வார்கள் ஒருத்தருக்கு ஒரு ஆசை

மனைவி மக்கள் வியாபாரம் தொழில் எல்லாமே வேணும் ஆனால் இது என் தேவை இதை வைத்து என் மருமைக்காக எப்படி நான் இதாக்கிக் கொள்வது என்னுடைய வியாபாரம் என்னுடைய தொழில் மூலமாக நந்தாக இடத்தில் நெருக்கத்தை பெறுவது எப்படி யோசிக்கணும் எங்கே புரியவர்களை இந்த உலகத்தில் பேசுவதற்கு நிறைய செய்தி இருக்கிறார் ஆனால் நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல மற்ற செய்திகளை விட மிக முக்கியமான எல்லா நேரங்களிலும் நான் நிறைவேற்றப்படுவதாக இருக்க வேண்டும் இல்லையா அப்போ என்னுடைய வியாபாரத்தின் மூலமாக தொழிலின் மூலமாக என் வாழ்க்கை அல்லாஹிடத்தில் நன்மையாக மாறுவோம் அந்த எண்ணத்தில் வந்துவிட்டு அல்லாஹ்வாங்க எங்கட்டு போதுங்க யாருன்னு ஆசைப்படாது எனக்கு வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டால் மக்கள் புரியப்படுவார்கள் இல்லையா அல்லாஹிடத்தில் கேட்டால் மகிழ்ச்சி அடைவான் மக்களிடத்தில் கேட்டால் விற்பனைவாகும் இல்லையா தங்கைக்குரிய பெருமை அப்படி என்றால் வாடுகிற இந்த காலத்தில் நான் இரையற்றம் வாழ வேண்டும் என்கிற ஆசை அதற்கான முயற்சி ஒரு பூமி தினசில் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்ன காரணம் எப்படியாவது நம்மை கடத்தி கொண்டு போய் அவளை கூட்டாளியாக மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டே ஆற்றலும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது எனவே நம்முடைய இன்றைய தலைமுறை அடுத்த தலைவரை ஜாமுனா நம்முடைய மக்கள் வாழ்த்து ஈமானோடு பந்திருக்கக்கூடிய சீமை வந்த நாய் நம்ம எல்லோருக்கும் வழங்குவதாக ஆமீன் பார்த்திருக்கிறார்கள்